இங்கதான் நின்னுங்கிறான் பாத்தியா?
திருமலை திருமலை
அத்தை,
பாருடா, என் வாய்ஸ் கேட்ட உடனே அத்து
அதெல்லாம் தெரியுமா? ஐயோ தடவுறாமா தடவுறாமா. டேய் ஒத்த அங்க இருக்குது, என்கிட்ட வர்ற போட்டா.
கை வைக்காத, அப்படிலாம் பேச.
ஐயோ கை தடவி தடவி பாக்குறாமா. ஐயோ ஆண்டவா, எனக்கு கண்ணு தெரியாது இருக்கக்கூடாதா?
ஏன்
நானும் தடவி தடவி பார்த்திருப்பேனே. ஐயோ ஐயோ. சரி உக்காரு.
அத்தை.
திருமலை?
ஆமா, நீங்க வந்துருக்கீங்களா? மாமா எங்க?
அவரு பெரிய பேச்சுவார்த்தை போய்க்கிறாருப்பா.
ஆமா ஆமா,
பேச்சுவார்த்தைக்கா?
ஆமா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு பேச்சுவார்த்தை நடந்துங்குதா, இவர் தான் தூத்தரா போய்க்கிறாரு.
ஆமா ஆமா, பேச்சாளர் இல்ல.
ஆமா
ஆமா, நீங்க என்ன அத்தை வந்திருக்கீங்க? என்ன
உங்ககிட்ட பேசலாம் தான் வந்தேன்.
அப்படியா?
உனக்கு ஒரு ஜாப் ஒன்று வாங்கி வந்திருக்கிறேன்.
ஜாப்புனா வேலை.
வேலை தான்.
இந்த குருடனால என்ன வேலை செய்ய முடியும்?
வா, உனக்கு கம்ப்யூட்டர் சென்டர்ல வேலைப்பா.
பட்டன் எப்படி அழுத்துறது?
அன்னைக்கு கண்ணு மூடி நாய்த்துங்கடா, கம்ப்யூட்டர்ல ஒண்ணு சேர்ந்துரும்.
ஏ வாய முடுறா.
ஓ,
என்ன
நான் என்ன சொல்றேன், அந்த வேலையெல்லாம் இல்லை.
என்னத்த
உனக்கு கோவில ஒரு வேலை. உனக்கு
கோவிலுக்குள்ள அப்படி என்ன வேலை?
உன் கோயில் உள்ள ஐயோ பூச்சி அங்க வந்து வீசிச்சு பாரு.
கோவிலுக்கு ஐயோ நாட்டு நரி கூற்று கல் எடுத்து இது பண்ணிடுமா.
அதான் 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 சில்பர் தட்டி.
அதெல்லாம் இல்ல இல்ல, அங்கெல்லாம் அது இப்படி வந்துச்சு.
என்ன
அது அது காலில் இருக்குது அந்த அப்பா.
ஆ இதோ போது. நெச்சுக்க நெச்சுக்க அடி ஒரு அடி அடி. ஆடா போறா.
போயிடுச்சு. இங்க பாருடி தங்கம், நீ கோவில போய் நல்லபடியா ஒரு வேலை பாரு.
ம்
அத்தை சொல்லி இருக்கிற ஒரு ஜாப் ஒண்ணு.
ஆமா, உனக்கு எல்லா கோயிலும் ஏழாத்தி விட்டுக்கிறாங்க.
ஆமா
வேலை
ஆமா, திருப்பதி, திருத்தணி, ஆறுபடை வீடு, மது கோயில், தஞ்சாவூர் கோயில், எல்லா கோயிலும் ஏழாத்தி விட்டுக்கிறாங்க.
எல்லா கோவில்லையும் எங்க அத்தை சொந்தக்காரர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, மொத்த பயிலுங்கிறாங்க.
ஆ, திருப்பதியில எங்க அப்பா இருக்காங்க, திருத்தணியில எங்க அம்மா இருக்காங்க, மதுரைக்கு போயிட்டுனா அப்படியே சித்தி அப்படி சொந்தக்காரலாம் இருக்காங்க.
எல்லாம் பிரான்ச் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறாங்க.
ஆமா அத்தை, நீங்க எங்க இருக்கிறீங்க?
நான் இல்ல இல்ல போறது இல்ல, வருஷத்துக்கு ஒரு முறை தான்.
கூத்தாண்டவர் கோயில்லையா?
இல்ல முன்ன போயிருந்தாங்க, இப்போ வயசாகி போய் நின்ட்டாங்க.
ஆ,
இவங்க ஏற்பாட்டில் நூறு பேர் போறாங்க. வசூல் பண்ணி வந்து ஆளுக்கு நூறுரூவா குத்தி இவங்க மொத்தம் சேர்த்துக்குவாங்க.
ஆமா,
இவங்க ஏற்பாடுல நூறு பேர்.
ஆமா ஆமா.
இவங்க உக்காந்த இடத்துலயே வசூல் பண்றவங்க.
அதெல்லாம் நீ ஏன்டா கேட்கற, விட்றா.
அதெல்லாம் வேண்டாம். நீ கோயில போய் பிச்சை எடு.
என்னது பிச்சையா?
ஆமா.
நானா?
ஐயோ காலை வச்சுட்டான், எங்க அம்மா காலை வச்சுட்டான்.
அது இல்லடா.
அப்ப விடு.
ஏ பிச்சை எடுனா ஏன்டா போக மாட்டேங்கிற?
இப்ப இவ்வளவு நாள் இல்லாத இப்ப போய் பிச்சை எடுக்க சொல்றீங்க, என்ன அத்தை?
அதான் நேரம் காலம் அமைஞ்சிச்சு போக சொல்றேன். என் தம்பி கல்யாணம் வேற வச்சுக்கிறேன்.
ம்
உன் தம்பி கல்யாணமா?
ஆமா,
உன் தம்பி கல்யாணம் ஆகிறதுக்கு நான் இங்க இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
என் தம்பிக்கும் கலைவாணிக்கும் கல்யாணம்.
ம்
யாரு கலைவாணியா?
ஆ என்னப்பா?
அத்தை, கலைவாணி யாரு?
யாரு?
உலக அனுபவமே தெரியாது, சின்னஞ்சிறிய பெண் அத்தை.
ஆமா, பால் புட்டி வாயில் வச்சா கூட சப்பாது. அது அது பெல்லு ஜேசி மாரி வச்சுக்கணும்.
பால் மட்டும்தான் குடிக்கும். ஆனா உன் தம்பி எப்பேற்பட்டவரு? கொஞ்ச நேரம் கையை நேரம் நீட்ட சொல்லுங்க, குடிக்கலன்னா தடதடன்னு ஆடும் அத்தை.
ஏன் செவரு கட்டி நிக்க வைப்போம்? அதுக்கு தான் செவரு கட்டுன்னு சொன்னேன்.
ஏன் ஓ
ஒரு பெண் வாழ்க்கை கிடைக்காதீங்க.
இவன் அடங்க மாட்டான்.
என் தம்பி கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணு வழக்கு கட்டுடும்.
ஆமா அத்தை.
நீ கட்டிக்கிறியா அவளை?
ஐயோ எனக்கு வேணாம் அத்தை.
எழப்ப பார்க்காததுக்கு முன்னே ஐயோன்றா, அவ்வளோதான் ஓடிவிடுவான் பொழுது.
பார்த்தா டேய் வீட்டை விட்டு வெளியே போடா.
நான் போக மாட்டேன் அத்தை. எனக்கு யாரு தெரியும்?
போடா, அது எங்களுக்கு தெரியாது.
நான் போக மாட்டேன்,
நீ வெளியே போய் தான் ஆகணும்.
போக மாட்டேன் அத்தை.
நாட்டை விட்டு நடடா.
நாட்டை விட்டு நடடா.
தலை காட்டினால் உந்தானே வாட்டி வாதை
தலை கட்டின முத்தரை வாட்டி வதை பெற நாட்டை விட்டு
இந்த நாட்டை உந்தனை வெட்டி வதைப்பேனே.
ஏடகுடமாக என்னிடம் பேசாதே.
நாட்டை விட்டு நானே நாட்டை விட்டு
சாட்டில் முதலை மாட்டி வதைப்பேன் நாட்டை விட்டு நடடா.
வேணாம் சார். அம்மா. வேணாம் சார். அத்தை, அத்தை, விட்டு அத்தை. உங்களுக்கு மனசாட்சி என்பதே கிடையாதா? கண்ணில்லாத நம்ம போட்டு அடிக்கிறீங்களே, நியாயமா?
மாமா மாமா மாமா
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி,
அது நீதி தேவனின் அரசாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவர் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள்
ஏன் கல்லானா
பல கல்லாய் போன மனிதர்களாலே
கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான், இதை கோபித்து தடுத்தவன் பொன்னை இழந்தான்.
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான். அது கோபித்துக் கொண்டவன் கண்ணை இழந்தான்.
கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான், இதை கோபித்து தடுத்தவன் பொன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் கல்லானார் பல கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிச்சலை செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதிச்சலை செய்பவன் புத்திசாலி,
அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவர் அதிகாரம். கடவுள் கல்லானார் மன கல்லாய் போன மனிதர்களாலே.
ஹலோ ஹலோ, ஆ இங்கே தான். ஆ பாவம் ஒருத்தன் கண் தெரியல. ஆ ஒரு தேவை ஒன்று ஆச்சுங்குது.
ஏய்,
ஆ சரி உடனே வாங்க சார். ஆ ஆ போலீஸ் சார்.
யாருக்கு போன் பண்ற? ஏய், எங்கடா பண்ற? எங்க பண்ற போய்? ஏய், போடா, எங்கடா
அது பேட்டே இல்லை.
போட அம்மா,
கிளம்பு கிளம்பு, என் டைம்.
செவிட்டு அடிக்கிற.
ஏய்,
போனா எனக்கு யாரு தெரியும்?
இல்லைம்மா உனக்கு பெருமையாக பேசு.
நான் எங்க போறது? எனக்கு யாரு விட்டுடுங்க அத்தை.
எங்கன்னா போடா, அனாதை பையன் போ, எங்கன்னா போ, எங்கன்னா
அம்மா, எனக்கு யாரும் தெரியாது, நான் எங்க போவேன்? விட்டுடுங்க அத்தை.
ஹலோ
இதே அரண்மனையில ஒரு மூலையா இருந்துடுறேன், என்னை விட்டுடுங்க அத்தை.
கிளம்பு எங்க. அதெல்லாம் இடம்லாம் கிடையாது, கிளம்புனா கிளம்புடா. அப்பா யாரா உனக்குலாம்?
அம்மா
தெரியாது தெரியாது.
அம்மா அண்ணன் தம்பி கூட யாரும் கிடையாது. அனாதை நாயே, எங்கன்னா போடா.
போட போடாரு இது நியாயமா?
என்னடா சிவாஜி மாதிரியே பேசுற, போடா.
என்ன
இது என்ன நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
விதியனு நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
இது என்ன நாடகம் நடக்குதம்மா,
இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
வேதனை மனதில் சூழ்ந்ததம்மா, சோதனை காட்சி தொடருதம்மா.
வேதனை மனதில் சூழ்ந்ததம்மா, சோதனை காட்சி தொடர்ந்ததம்மா.
வேதனை மனதில் சூழ்ந்ததம்மா, சோதனை காட்சி தொடருதம்மா. பாதைகளால் மனோ பதறுதம்மா. இது என்ன நாடகம் நடக்குதம்மா,
போ, நான் மாத்திக்கிறேன், யாரும் போக மாட்டாங்க.
இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
கற்பனை வாழ்வு நிலத்திடுமா, காட்டுக்குள் வெளிச்சம் பயன் தருமா.
கற்பனை வாழ்க்கை பலித்திடுமா, காட்டுக்குள் வெளிச்சம் பயன் தருமா.
கற்பனை வாழ்வு நிலத்திடுமா, காட்டுக்குள் வெளிச்சம் பெருமா கூட்டுக்குள் என்னை
பூட்டி வைத்தாலும்
பாட்டுக்கு இனியே பதில் வருமா? விதியனு நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா, விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
டேய், நீ மட்டும் என்னடா குபேந்திர கொடுக்குறேனா?
ஆ எங்க அப்பா இல்லை, எல்லாருக்கும் அதே கை.
கிளம்பு போ.
என்ன விட்டுட்டு போ.
கோபுரம் கோபுரம் நான் எங்க போறது? எனக்கு யார்
எங்கன்னா போ, தெல்லடக்கா போய் பிச்சை எடு போ.
வா. இனிமே தான் இந்த அரண்மனை குழு குழு தனி இருக்குது.
ஆமா, ஏன் என்ன
இப்பதான் எனக்கு சந்தோஷமாக்குது. எஜமான் ஜெயிலுக்கிறாரு, அந்த பொண்ணு ஜெயிலுக்குது, இவனையும் அடிச்சு தேத்திட்டேன். உன் தம்பி புல்லாச்சு தூங்கி கிடக்குறான். இதே பேர் அரண்மனை, நம்ம ரெண்டு பேர் தான் தனிக்கிறோம்.
என்ன பண்ணலாம்? ஏடா அந்த தொடப்பு கட்டிய.
நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். என்ன பண்ணலாம்? நீயே சொல்லு.
டேய், அவனுக்கே அந்த மாதிரி உதவாங்கன்னா நீலாம் அம்மா
பரவாயில்ல, அடிச்சா கூட பரவாயில்ல.
ஆறு அப்பளம் சாப்பிட்டு இருந்தா கூட நெய் அப்பளமா சாப்பிடுவோம்.
அந்த நெய் அப்பளம் நானா இருக்கக்கூடாது.
ஏய், இதுக்கப்புறம் அந்த எங்க வீட்டுக்காருக்கு உணவு கொடுக்காத, செத்தா சாவட்டும்.
சரி விடு. ஆ ஏமா சேர்த்துட்டா? ஆ ஓ அவரா?
அதே போல அந்த பொண்ணுக்கு உணவு கொடுக்காத.
ஆ இரு
யாரு?
நம்பாத்தா சொத்துக்குதா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
பத்திரம் எடுத்துன்னு வர சொல்லு, முடிச்சிடலாம்.
ஓகே. பேரு? அவர் பேரு மாமா. I love you மாமா. நீ என்ன பண்ற? அந்த பொண்ணுக்கு உணவு கொடுக்காத.
ஓகே.
உணவு கொடுத்தா உணர்ச்சி ஏற்படும், புணர்ச்சிக்கு ஆளை தேடுவா.
ஏமா நீ நிறைய சாப்பிட்ற, உனக்கு ஏரியா?
எனக்கெல்லாம் இல்லை.
சரி விடு,
நீ என்ன பண்றனா, என்னைக்குதான் ஒரு நாளைக்கு சாப்பாடு வேணும்னு கேட்டா சொல்லு.
நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன், நீ போ. காமா
அம்மா ஆண்டவா இறைவா, பத்து மாதம் மூணு நாள் சுமந்து பெற்றெடுத்த என்னுடைய தாய் இருந்திருந்தா இந்த பாவிக்கு பேர்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குமா? அம்மா, தாய் இல்லாத பிள்ளைக்கு தலைமை அடி என்று சொல்வார்களே, இந்த பாவியை பெற்றெடுத்து விட்டு எங்குதான் சென்று விட்டீர்களோ? இறைவா, நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும்? அம்மா, பத்து மாசம் என்னை சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்னை சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாமே தூசி தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்து அம்மா. கண்ணுறக்கும் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரல பிடித்து அக்கங்க சொல்லி கொடுத்து அன்றாடம் கூழ குடித்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்து.
ஆள்காட்டி விரலை பிடித்து அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்றாட கூழ கூடித்தி நெல்லு சொரு பொங்கி கொடுத்து.
ஆள் காட்டி விரல பிடித்து அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்றாடம் கூழ குடித்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து சிறுவடை சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணலனா அங்கமே பதறி நிப்பேன்.
அம்மா
கொஞ்ச நேரம் காணலனா அங்கமே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்த கசாயத்தை குடிக்க வச்சு ஏ புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சு தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சு உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநிறு சும்மா. உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநிறு சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமா நான் உயரே கொடுமைய தாங்கிக்கிட்டே.
குடிகர அப்பனுக்கு ஆடுமடவாக்கப்பட்டு கோபுரமை நான் உயர கொடுமையை தாங்கிக்கிட்டேன்.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமா நான் உயரே கொடுமைய தாங்கிக்கிட்டே. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனை பட்டு ஆயுசுக்கு நான் ஓசரே கொடுமைய தாங்கிக்கிட்டு பட்ட துன்பம் போது முன்ன பாதியில உசுர விட்டு.
அம்மா.
பட்ட துன்பம் போது முன்ன பாதியில உசுர விட்டு பட்டு தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்டு விட்டு ஆறாறு சொன்னமாக்கி அரிசி போட வச்சு புட்டு படி கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்டு பாலூட்டி என்னை வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்னை வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரிரோ அரிராரிரோ ஆராரிராரிரோ.
நீ எங்குதான் இருக்கிறாயோ அம்மா தாயே? அது காலையில் எழுந்த உடனே உடைய பெயரை தானே நான் சொல்லுவேன். அம்மா கருமாரியம்மன் தாயே, உடைய.